Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசியிலேயே வந்து சனி பகவான் இருக்கிறார். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி அப்படின்றதுனால உங்கள் ராசியில் சனி பகவான், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன், மூன்றில் சூரியன் புதன், நான்கில் குரு, ஐந்தில் செவ்வாய், ஆறில் கேது, 12இல் ராகு. இதுதான் வந்து மீன ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் கிரக அமைப்பு. இது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கும்போது, எது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, உங்களுக்கு இரண்டாம் இடம் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பணவரவு தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். மீனராசி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த 2, 9, 11, அதாவது சனி மற்றும் செவ்வாய் நல்லா இருக்கணும். மெயினாக வந்து மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து யோகமான அமைப்பாக இருக்கும். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து படாத பாடு பட்டு கொண்டு இருக்கிறீர்கள்னு தான் அர்த்தம். காலையில் தூங்கி எழுந்துக்கிறதே வந்து ரொம்ப லேட்டாக தான் எழுந்துப்பீங்க, வழக்கம் போல் இல்லாமல். இது எல்லாமே ஜென்மசனியோட ஒரு எஃபெக்ட்டு தான் அது. வயிறு பிரச்சனைகள் துவங்கி இருக்கும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கும். இது எல்லாமே இருக்குது. இப்போ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே இருக்குது. ப்ளஸ் என்னதான் இருந்தாலும் ராகு அப்படின்ற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு முழு சப்போர்ட்டில் இருக்குது. ராகு கேது பொறுத்த வரைக்கும் அருமையான ஒரு சப்போர்ட்டில் தான் வந்து மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி உங்கள் ராசி அதிபதி 3லிருந்து 4ல் இருக்கிறதுனால இதுவுமே ஒரு சப்போர்ட்டு தான். இது எப்படி இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி, அதாவது ரெண்டாம் அதிபதி 5லையும் 2ல் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதுனால மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல நல்ல மாதம் தான் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் கேட்கலாம், என்ன சார் அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டையே பார்க்குற ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இருக்கலாம். அதாவது சனி எட்டாம் அதிபதியாக வர்றதுக்கும் சுக்கிரன் எட்டாம் அதிபதியாக வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு எட்டாம் அதிபதி. அவர் வந்து அவரோட வீட்டை பார்க்குறதுனால கொஞ்சம் வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு போகணும்னு ட்ரை பண்ணக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோகமாக இருக்கும். தொந்தரவுகள் இருக்காது, ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், பிஆர் கிடைக்கும், வெளிநாட்டில் போகிறதுக்கு தேவையான விஷயங்கள் வந்து ஏற்பாடாகும், வெளிநாட்டில் படிக்கவாது போவீங்க. ஸோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மாதம் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும். மெயினாக வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோடு கருத்து வேறுபாட்டில் ஈடுபடாதீர்கள். அதுதான் உங்களுக்கு பிரச்சனையாகவே வரும். அவங்க தப்பாக தான் நடந்துப்பாங்க. இப்போதைக்கு பெருசாக எதுவும் வந்து ஒரு ரூல் பண்ணி கொண்டு போகாதீங்க. அவங்க அப்படி தான் இருப்பாங்கன்றதை விட்டுருங்க அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு இப்போதைக்கு நல்லது. மெயினாக வந்து நீங்களே வந்து தப்பாக பேச மாட்டீங்க. ஆனால் உங்களுக்குள்ள அடிமனசில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போட்டுவிடும் இந்த ஜென்மசனி. அதனால் வந்து அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. முக்கியமாக வந்து குடிப்பழக்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப வாய்ப்பு அதிகம். ஏன்னா ஜென்மசனி காலகட்டம் அப்படின்றதுனால, அதாவது உங்கள் ராசியிலேயே சனி பகவான் கிராஸ் பண்ணி போகிறதுனால உங்களுக்கு அந்த குடிப்பழக்கம், இந்த மது பழக்கம் அப்படின்றதே வந்து சனியோடது தான். இப்போ மதுக்கடைகள், ஒயின் ஷாப்பு இதெல்லாம் வந்து சனியோட காரகத்துவங்கள் தான். ஸோ அவரே வந்து உங்கள் ராசி மேலே கிராஸ் பண்ணி போகும்போது கடுமையான அதாவது அடிமையாக்கி விட்டுருவார் வேறு எதுலையாவது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மீனராசிக்காரர்கள். அது ஒன்றே ஒன்று சப்போர்ட், ராகு சப்போர்ட் இருக்குது, குரு சப்போர்ட் இருக்குது, 12ஆம் இடம் சப்போர்ட் இருக்குது, அதாவது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம், 8ஆம் இடம் சப்போர்ட் இருக்குது. நிறைய மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போக முடியும். ஒன்றும் படிக்க போவீங்க, இல்லை வேலைக்கு போவீங்க. அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில பேருக்கு மாறுபடும். ஆனால் கண்டிப்பாக வந்து வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஜூன் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தான் சம்பாதித்தாலும் கொஞ்சம் அத்தியாவசிய செலவுக்கே கையை கடிக்கிற நிலைமைகளை கொண்டு போய் விடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதுன்றதுனால பணம் வரும்போதே அதை வந்து ஜாக்கிரதையாக செலவு பண்ண கற்றுக்கோங்க. நீங்கள் வந்து அக்கௌண்ட்லேயோ கையிலையோ வச்சுருந்தீங்கன்னா நிற்காது, அதுக்கேற்ற செலவு இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கும். எதுலையாவது முக்கியமாக கோல்டு, எதையாவது பெரும்பணமாக இருந்தால் லேண்டு, அந்த மாதிரி எதாவது இன்வெஸ்ட் பண்ண கற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.